Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆபிரிக்காவில் எழுந்துவரும் எத்தியோப்பியா. எழுதியவர் சிவா முருகுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. ஆபிரிக்க கண்டத்தில் அதிகம் அடையாளப்படுத்தப்பட்ட நாடுகளாக எத்தியோப்பியாவும் தென்னாப்பிரிக்காவும் காணப்படுகின்றன. இந்நாடுகள் பல தசாப்தங்களாக கடுமையான போராட்டங்களை தமது வரலாற்று பாதையில் சந்தித்திருக்கின்றன. இப்போராட்டங்கள் பல முற்போக்கான சிந்தனைகளை கொண்டு செயற்பட்டமை இன்று அப்போராட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக அமைந்தது என்பது கூடுதலான சிறப்பம்சம். அந்நாட்டு போராட்டக்காரர்களின் துணிச்சலான செயலும் முற்போக்கான சிந்தனையுமே சமாதான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு இந்நாடுகளின் முன்னோக்கிய நகர்வுகளுக்கு காரணமாகவும் அமைந்துள்ளன. ஈழ விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் இ பி எல் எஃப் எரித்திரிய மக்கள் விடுதலை முன்னணி என்ற அமைப்பு எத்தியோப்பியாவிலிருந்து தனியாக பிரிந்து செல்வதற்காக முப்பது வருடங்களாக பல வடிவங்களில் போராட்டங்களை நடத்தியது. போராட்டத்தின் இறுதி காலத்தில் சோவியத் யூனியன் அதுவரை எரித்திரியாவுக்கு வழங்கி வந்த ஆதரவை எத்தியோப்பியாவிற்கு மாற்றிக்கொண்டது. இருப்பினும் எரித்திரியா விடுதலை அமைப்பும் எத்தியோப்பியாவும் போர்க்காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய அறங்களை தொடர்ந்து பேணுவதற்கான சித்தாந்த வழி நடத்தல்களை அன்றைய சோவியத் யூனியன் தொடர்ந்து ஒழுங்கமைத்து வந்தமை கவனத்திற்குரியது. இந்த சித்தாந்தத்தின் தாக்கம் இன்று வரை எத்தியோப்பியா, எரித்ரியா ஆகிய இரு நாடுகளிலும் உணர முடிவதாக சாதாரண மக்களும் தெரிவிக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்று வரையிலான காலப்பகுதியில் ஐக்கிய முன்னணியாக செயற்பட்ட எரித்திரிய மக்கள் விடுதலை முன்னணி தான் எரித்ரியா உலக அங்கீகாரத்தை பெறவும் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தவும் இறுதியாக தனி நாடு என்ற அந்தஸ்தை பெறவும் முக்கிய காரணமாக இருந்தது. மாற்றம் என்பது ஒரே இரவில் அல்லது ஒரே பகலில் நடைபெறப் போவது இல்லை. அது ஒரு பரிணாம வளர்ச்சி போக்கில்தான் நிகழும். இது இயங்கியல் தத்துவமும் கூட. இவ்வாறு தான் உலகில் பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இரு நாடுகளும் தமது எல்லைகளை வகுத்து கொண்ட பின்னரும் முறுகல் நிலை தொடர்ந்து காணப்பட்டது. ஆனாலும் பல்வேறு சுமூகமான பேச்சுவார்த்தை நடவடிக்கைகள் மூலம் அது தீர்த்து வைக்கப்பட்டது. இதற்கு மறுதலையாக இந்தியாவில் இருந்து பிரிந்த பாகிஸ்தான், பாகிஸ்தானில் இருந்து பிரிந்த பங்களாதேஷ் என்றான முக்கோண வடிவ முறுகல் நிலை தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கெல்லாம் முன்னர் மூன்று தேசங்களும் ஒன்றாக இருந்து வந்தமையும் அதன் பண்பாடு கலாசாரம் ஒத்த இயல்புடையவையாக இருந்தமையும் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. இந்த வகையில் எத்தியோப்பியா, எரித்ரியா என்ற முன்னாள் எத்தியோப்பிய மாகாணங்கள் ஒரு பண்பான முன்னோக்கிய மனித நாகரிகங்களை, பண்புகளை அந்த சமூகங்கள் தமக்குள் கொண்டிருந்தன என்பதே இங்கு சிறப்பாக நாம் உணர முடிகின்றது. இவ்விடத்தில் இலங்கையில் நடைபெற்ற தனிநாட்டு போராட்டம் வெற்றி பெற்றிருந்தால் முக்கோண இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்ற மாதிரியான பகை முரண்பாடுகளாக தொடர்ந்திருப்பதற்கான காரண காரியங்களையே இலங்கையும் தமிழீழமும் அதிகம் கொண்டிருந்திருக்கும்.
அதன் அடிப்படையில் உலகம் இன்று திரும்பி பார்க்கும் எத்தியோப்பியா, எரித்ரியா போன்ற நாடுகளின் வளர்ச்சியை நாம் இலங்கையில் நிச்சயமாக கண்டிருக்க முடியாது. எனது இந்த கருத்தில் பலருக்கு விருப்பமின்மை இருக்கலாம். ஆனால் இதுதான் எமது மக்களின் உணர்வுகள் அடிப்படையிலான யதார்த்தம். நல்ல காலம் நாம் பிரியாது தப்பித்தோம். அன்றேல் கிழக்கு தீமோர் வரலாறும் தெற்கு சூடான், வடக்கு சூடான் வரலாறும் பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தியா வரலாறு போலவே இலங்கையிலும் நிலைமைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் மேற்கு ஆப்பிரிக்காவின் புர்கினா பாசோவின் தலைவர் தாமஸ் சங்கரா மற்றும் கியூபாவின் பிடல் காஸ்ட்ரோ போன்ற தீவிரமான சீர்திருத்தவாத தலைமை பண்புகள் கொண்ட தலைவர்கள் தமிழர் தரப்பிலோ அல்லது சிங்களவர் தரப்பிலோ உருவாகி இருந்தால் இந்த சூழலை ஒரு முன்னோக்கிய நகர்வாக மாற்றி எழுதி இருக்கலாம். இப்படியான தலைவர்கள் தமிழர் தரப்பில் உருவாக முடியாத அளவுக்கு முன்னோக்கி சிந்தித்த தலைவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட வரலாறே இலங்கையின் வரலாறாகும். எரித்ரியா என்ற புதிய நாடு உருவாகும் வரை எத்தியோப்பியா தரையையும் செங்கடலையும் எல்லையாக கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் எரித்ரியா தனிநாடாக பிரிந்து சென்றதன் பின்னர் கடற்பரப்பை இழந்த எத்தியோப்பியா தரையால் சூழப்பட்ட நாடாக உலக வரைபடத்தில் மாற்றியமைக்கப்பட்டது. வளமிக்க செங்கடலை எத்தியோப்பியா இழந்து நின்றது. செங்கடல், கருங்கடல், வெள்ளைக்கடல், மஞ்சள் கடல் போன்ற நிறங்களின் அடிப்படையில் பெயரிடப்பட்ட உலகின் சில கடல்கள் இருந்த போதிலும் செங்கடல் தனது கடற்தாவரங்களின், அதாவது சயனோ பாக்டீரியாக்களின் பண்பால் சிவப்பு நிறமாக தோன்றுவதால் செங்கடல் என்று அழைக்கப்பட்டது. எரித்ரியா பிரிந்து சென்றதால் செங்கடல் துறைமுகங்கள் உள்ளிட்ட கடல் வளங்களை எத்தியோப்பியா இழந்த போதிலும் அது சோர்ந்து போகவில்லை. ஆப்பிரிக்காவின் கொம்பு நாடுகளில் ஒன்றாக தன்னை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டுள்ளது. வடக்கே எரித்ரியா, வடகிழக்கில் ஜிபூட்டி, கிழக்கே சோமாலியா, தெற்கே கென்யா, மேற்கே தென் சூடான் மற்றும் சூடான் ஆகிய நாடுகளை எல்லையாக கொண்டுள்ள எத்தியோப்பியா பல்லின, பல மத, பல பிராந்திய மக்களை கொண்ட நவீன நாடாக ஆப்பிரிக்காவில் வளர்ச்சியடைந்து வரும் கூட்டாட்சி நாடு. ஒரு காலத்தில் வறுமையின் அடையாளமாக வயிறு ஒட்டி எலும்பும் தோலுமாக இருக்கும் மக்களின் படங்களை நாம் பார்த்திருப்போம். அது எத்தியோப்பியா உட்பட்ட பல ஆப்பிரிக்க நாடுகளில் எடுக்கப்பட்டவை. இவ்விதம் மிகவும் வறுமையாளர்களாகவும் பசியால் இறந்து போவோராகவும் இருந்த மக்களின் நிலைமை இப்பொழுது பல வழிகளிலும் முன்னேற்றகரமாக மாறி வருகின்றது. ஏனைய ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து மக்கள் வரும் நாடாகவும் எத்தியோப்பியா காணப்படுகின்றது. எத்தியோப்பியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை மன்னர் ஆட்சிக்கு உட்பட்டு வந்திருந்தது. ஹெய்லி செலாசி மக்கள் போராட்டத்தின் மூலம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதோடு இம்மன்னர் ஆட்சி முடிவுக்கு வந்தது. மன்னர் ஆட்சியின் முடிவில் மதசார்பற்ற நாடாக மாற்றும் பொருட்டு டர்க் என்று அழைக்கப்பட்ட இடதுசாரி அரசு ஆட்சிக்கு வந்தது. ஆனாலும் திருச்சபையின் பலமான ஆதிக்கத்தின் மத்தியில் இம்மதசார்பற்ற அரசு நின்று நிலைக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பல இனக்குழுக்களின் கூட்டணியாக உருவாகிய எத்தியோப்பிய மக்கள் புரட்சிகர ஜனநாயக முன்னணி ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டது.
தொடர்ந்து பல விளிம்பு நிலை இனக்குழுக்களும் ஆட்சி அதிகாரத்தில் செல்வாக்கு செலுத்த தொடங்கினர். இதில் முக்கியமானவராக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அபி அலி அகமது மக்களின் பலத்த ஆதரவுடன் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டார். உண்மையில் இவர் அக்காலத்தில் எத்தியோப்பியாவில் அதிகாரம் செலுத்திய ஓம்ஹாரா அல்லது திகராயன இன சமூகத்தைச் சேர்ந்தவர் அல்லர். அதேவேளை மரபு வழி கிறிஸ்தவரும் அல்லர். இவரின் தந்தை ஒரு முஸ்லிம், தாய் கிறிஸ்தவர். இது இவரை எத்தியோப்பிய மக்களிடம் செல்வாக்கு நிலையை இழக்க செய்வதற்குரிய காரணமாக இருந்தாலும் இவர் ஆட்சியை பொறுப்பெடுத்தது எத்தியோப்பியாவின் மிக இக்கட்டான காலத்தில். எத்தியோப்பியாவில் உள்ளக குழப்பங்கள் தீவிரமடைந்திருந்தன. இங்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையில் மோதல் நிலைமைகள் அதிகமாக காணப்பட்டன. இதனைவிட எரித்ரியாவுடனான எல்லை பிரச்சினை பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இவற்றுக்கான தீர்வினை இவர் பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையின் நிமித்தமே பெரும்பான்மையான மக்கள் இவருக்கு வாக்களித்தனர். மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைவாக இவர் எரித்ரியாவுடனான எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தார். இதற்காக இவருக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருந்தது. இன்று வரை எத்தியோப்பியாவின் பன்முகத்தன்மையை சரியான திசையில் கொண்டு செல்வதும் அனைத்து இன மற்றும் கலாசார குழுக்களிடையே அமைதி மற்றும் ஒற்றுமையை பேணுவதும் நாட்டின் முன் பெரும் சவாலாக உள்ளது. பல்வேறு மத பிரிவுகள், தேசிய இனங்கள், மொழி பிரிவுகளை தன்னகத்தே கொண்ட பல்வேறு மாநிலங்கள் சுயாட்சி கொண்டதாக செயற்பட்டு வருவது எத்தியோப்பியாவின் வளர்ச்சிக்கு பெரிதும் பங்களிப்பாக அமைந்திருந்தது. இதற்கு முக்கிய காரணம் சோவியத் யூனியனுடன் இந்நாடு கொண்டிருந்த நட்பு. பல்வேறு தேசிய இனங்களை, சமூகங்களை சமதையாக கையாளும் இடதுசாரி சிந்தனை அறிவினை பெற்று நாட்டினை வழிநடத்தி செல்லும் திறனை வழங்கியிருந்தமையை கொள்ளலாம். இது எத்தியோப்பியாவிலும் எரித்திரியாவிலும் தென்னாப்பிரிக்காவிலும் காணப்படும் இயல்பாக கொள்ளலாம். பொதுவாக ஐரோப்பிய நாடுகளின் சுரண்டல்களுக்கு எதிராக போராடும் நாடுகளாகவே இந்த ஆப்பிரிக்க நாடுகள் இன்று வரை செயற்பட்டு வருகின்றன. பெரும்பாலான நாடுகள் ஐரோப்பிய நாடுகளின் சுரண்டல்களுக்கு உள்ளாகி தமது வளங்களை இழந்து நலிவடைந்து போயிருக்கும் நிலையில் எத்தியோப்பியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகள் இத்தகைய சுரண்டலுக்கு உள்ளாகாமல் தப்பித்து இருக்கின்றன. எத்தியோப்பியாவின் பொருளாதார மேம்பாட்டில் சிறந்த கால்நடை வளம், மீன் வளம், விவசாய நிலவளம் என்பன செல்வாக்கு செலுத்துகின்றன. இத்தகைய பொருளாதார மேம்பாட்டிற்கு அங்குள்ள இயற்கை வளங்களும் இன்னொரு காரணமாகின்றன. குறிப்பாக மலைகள், சமவெளிகள் போன்றவற்றிலிருந்து பாய்ந்து வரும் நீர்வளம் எல்லாவற்றிற்கும் முக்கியமான வளமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. இங்கிருக்கும் மலையில் இருந்துதான் நைல் நதியின் பிரதான கிளை நதிகளில் ஒன்றான நீல நதி ஊற்றெடுத்து பாய்கிறது. நைல் நதியின் இன்னொரு கிளை நதியான வெள்ளை நதி உகாண்டாவின் விக்டோரியா ஏரியிலிருந்து ஆரம்பமாகின்றது. இவ்விரு கிளை நதிகளும் சூடான் தலைநகருக்கு அண்மையாக உள்ள கார்ட்டூம் எனும் இடத்தில் இணைந்து உலகின் மிக நீளமான நதியாக பாய்ந்தோடி எகிப்தின் நாகரிகத்தை வளப்படுத்தி செல்கிறது.
எத்தியோப்பியா பொதுவாக விவசாய நாடாகவே அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றது. இங்கு காணப்படும் ஐந்து வகையான மண்வளம் விவசாயத்தை மிகவும் மேம்பாடடைய செய்வதில் அதிக செல்வாக்கு செலுத்துகின்றது. கோப்பி போன்ற பணப்பயிர்கள் இங்கு அதிகம் பயிரிடப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இதன் மூலம் கிடைக்கும் வருவாயும் புடவை, காலணி ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் வருவாயும் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை மேலும் வலுவடைய செய்து மூன்றாம் உலக வளர்முக நாடுகளில் முன்னணி நாடாக எத்தியோப்பியாவை விளங்க செய்திருக்கிறது. இதனைவிட இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சுற்றுலா, வங்கி, காப்பீடு, போக்குவரத்து போன்றவற்றின் வளர்ச்சியில் ஈட்டப்படும் பொருளாதாரமும் தேசிய வருமானத்திற்கு பக்கபலமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று வரை ஆட்சி செய்த இடதுசாரி அரசு நிலம், வீட்டு வசதி, பண்ணைகள் மற்றும் தொழில் உள்ளிட்ட அனைத்து உற்பத்தி வழிகளையும் தேசியமயமாக்கியது. தங்கள் நில உரிமைகளில் தனி உரிமையின் நிச்சயமற்ற தன்மையை சாமானிய மக்கள் எதிர்கொண்டதால் எத்தியோப்பிய விவசாயத்தின் முதுகெலும்பாக இருக்கும் சிறு தொழில் விவசாயிகள் சந்தைக்கு உபரி உணவு பயிர்களை உற்பத்தி செய்வதில் தயக்கம் காட்டினர். ஆனாலும் சுயசார்பு பொருளாதாரத்தில் அவர்கள் தன்னிறைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றனர். நிலம் தேசியமயமாக்கப்பட்டிருந்தாலும் கிராமப்புற எத்தியோப்பியாவில் நிலைமைகள் சற்று மேம்பட்டுள்ளன. ஏனெனில் அரசாங்கம் கிராமப்புற மக்களின் வளர்ச்சியில் கணிசமான அளவு கவனம் செலுத்தி வருகின்றது. இருப்பினும் நில உரிமை பற்றிய கேள்வி சர்ச்சைக்குரியதாக உள்ளதோடு வணிக விவசாயத்தின் வளர்ச்சிக்கு அது தடையாக உள்ளதாக முதலாளித்துவ சிந்தனையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். எத்தியோப்பியாவின் மிகவும் நம்பிக்கைக்குரிய வளம் அதன் விவசாய நிலமாகும். மண்ணரிப்பு, அதிகப்படியான மேய்ச்சல் மற்றும் காடழிப்பு ஆகியவை சுற்றுச்சூழலை கடுமையாக சேதப்படுத்தி இருந்தாலும் பயிரிடக்கூடிய நிலத்தில் கிட்டத்தட்ட பாதி இன்னும் பயன்பாட்டிற்காக காத்து கிடக்கிறது. பாதுகாக்கப்படும் பெரும்பாலான நிலங்கள் தீவிர விவசாயத்திற்கு சாதகமான பங்களிப்பை செய்து வருகின்றன. இதனை விட கால்நடைகளை ஒப்பிடும் போது எத்தியோப்பியா ஏனைய ஆப்பிரிக்க நாடுகளை விடவும் அதிகளவு எண்ணிக்கையில் முன்னணி வகிக்கிறது. மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் கால்நடைகளின் இனப்பெருக்கத்தை சிறப்பாக நிர்வகிப்பதன் மூலம் கால்நடை வளர்ப்பால் உள்நாட்டு மற்றும் ஏற்றுமதி சந்தைகளின் தேவைகளை எத்தியோப்பியா சிறப்பாக பூர்த்தி செய்யும் திறனை கொண்டுள்ளது. எத்தியோப்பியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட பாதியை விவசாயம் ஈட்டிக் கொடுக்கின்றது. சிறுதானிய உற்பத்தி. ரெப் எனப்படும் ஊட்டச்சத்து மிக்க சிறுதானியம் கோதுமை, பார்லி, ஓட்ஸ், சோளம் மற்றும் திணை போன்ற பெரும்பாலான முக்கிய தானியங்களையும் கொண்டல் கடலை, பட்டாணி, பயறு, பருப்பு வகைகளையும் உற்பத்தி செய்யும் வாழ்வாதார சிறு தொழில் துறையாகும். பணப்பயிர். கோப்பி, எண்ணெய் வித்துக்கள், தேன் மெழுகு, கரும்பு மற்றும் லேசான போதைப் பொருளான காட் ஆகியவை அடங்கும். எத்தியோப்பியாவை பூர்வீகமாக கொண்ட கோப்பி மிக முக்கியமான ஏற்றுமதி பயிராகும்.
கால்நடை வளர்ப்பு. எத்தியோப்பியாவின் புற தாழ் நிலங்களில் முக்கியமான தொழில் இதுவாகும். மேய்ச்சல் நிலம் மற்றும் தண்ணீரை தேடி ஒவ்வொரு பருவத்திலும் கால்நடை வளர்ப்பு இடம்பெயர்வதால் பெரிய மந்தைகளை இணைந்து இடப்பெயர்வுடன் கூடிய வாழ்வை இந்த மக்கள் குடும்பமாக கொண்டுள்ளனர். மீன்பிடி வளம். நாட்டின் ஆறுகள் மற்றும் உள்நாட்டு ஏரிகளில் மீன்பிடித்தல் நடைபெறுகிறது. மேலும் இது முதன்மையான சிறு குழு தொழில் வகையாகவே செய்யப்படுகிறது. உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு இது இருக்கின்றது. மீன்பிடி தொழில் சிறியதாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உற்பத்தி இரு மடங்கிற்கும் மேலாக அதிகரித்தது. எத்தியோப்பியாவின் டெனாக்கில் சமவெளியிலிருந்து நாட்டிற்கு தேவையான உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. எத்தியோப்பியாவின் பொருளாதாரத்தில் கனிமங்களின் பங்கு சிறியளவே. தங்கம் மற்றும் பிற தாதுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. தெற்கில் உள்ள கிப்ரே மெங்கிஸ்டில் தங்கமும் மேற்கில் யூப்டோவில் பிளாட்டினமும் காணப்படுகின்றன. இரத்தன கற்கள், நியோபியம் மற்றும் சோடா சாம்பல் வைப்புகளும் எடுக்கப்படுகின்றன. தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளான ஒகாடேன் படுகை பரப்பில் பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு உள்ளிட்ட கனிம வளங்களை எத்தியோப்பியா அண்மையில் கண்டுபிடித்திருக்கிறது. இதன் ஏற்றுமதி ஆரம்பமாகும் சூழல் ஏற்பட்டும் இருக்கின்றது. டெனாக்கில் சமவெளியில் இருந்து பாறை உப்பு மற்றும் பளிங்கு போன்ற குவாரி எடுக்கப்பட்டு கட்டுமான பொருட்களும் உருவாக்கப்படுகின்றன. ஆனால் இதன் அளவு உள்ளூர் உற்பத்தியின் ஒரு சதவிகிதம் அளவிற்கு குறைவானதாகும். இங்கு தொழிற்சாலைகள் மற்றும் முக்கிய நகரங்களுக்கான மின்சார ஆதாரமாக நீர் மின்சாரம் காணப்படுகின்றது. அவசா நதி, நீல நைல் நதி அல்லது அதன் துணை நதிகளான ஓமோ நதி, கில்கெல் கிபே நதி, செபெலே நதி உள்ளிட்ட இடங்களில் நீர் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் திறக்கப்பட்ட ஓமோ நதியின் குறுக்கே மிகப்பெரிய கில்கெல் கிபே அணை மற்றும் மின் நிலையம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திறக்கப்பட்ட மிகப்பெரிய கிராண்ட் எத்தியோப்பியன் மறுமலர்ச்சி அணை, ப்ளூ நைல் நதியின் குறுக்கே உள்ள மின் நிலையங்கள் போன்ற சில நீர்மின் திட்டங்கள் நாட்டிற்கு தேவையான கணிசமான மின் உற்பத்திகளையும் செய்கின்றன. ஆனாலும் கிராமப்புறங்களில் வீட்டு உபயோகத்திற்கான எரிபொருளாக விறகு, கரி பயன்படுத்தப்படுகின்றன. ஆனாலும் இது நாட்டில் மீதமுள்ள மர வளங்களை அழித்துவிடும் அபாயங்களை கொண்டுள்ளது என்பதும் கவனத்திற்குரியது. கூடவே குடிசை கைத்தொழில் மூலம் மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படுவதோடு உள்நாட்டு நுகர்வோருக்கான உற்பத்திகளும் மேம்படுத்தப்படுகின்றது. இது சிறு நிறுவன தொழிற்துறையின் வளர்ச்சியின் விரிவுபடுத்தலின் முக்கிய அம்சமாகும். எடுத்துக்காட்டாக தளபாடங்கள், விவசாயம், கட்டுமான கருவிகள், பாத்திரங்கள், துணி நெய்தல், கம்பளங்கள் நெய்தல், தோல் கைவினைப் பொருட்கள், காலணிகள், நகைகள், மட்பாண்டங்கள் மற்றும் கூடைகள் போன்றவை உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் அங்கு வரும் சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்வதோடு அவர்களால் நுகர்வும் செய்யப்படுகின்றது.
எத்தியோப்பியாவின் பொருளாதார ஈட்டத்தில் சுற்றுலாத்துறையும் மிக முக்கிய பங்கினை வகிக்கிறது. உள்நாட்டு வருமானத்தில் ஐந்தில் இரண்டு பங்கை சுற்றுலாத்துறை ஈட்டித் தருகிறது. இங்கு லாலிபெலாவின் பாறையில் வெட்டப்பட்ட புராதன தேவாலயங்கள், அக்சமில் உள்ள தோல் பொருட்கள், கோண்டர் அரண்மனை போன்ற வரலாற்று அதிசயங்கள், நாட்டின் இயற்கை அழகு, இங்குள்ள மக்களின் சிறப்பான கலாசாரம் போன்றன சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்திழுக்கின்றன. நாட்டின் ஸ்திரத்தன்மையற்ற அரசியல் நிலைமை, சிறப்பற்ற உட்கட்டமைப்பு போன்றவை சுற்றுலாத்துறையில் சரிவினை ஏற்படுத்தி வரும் நிலையில் அதனை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு முன்னெடுத்து வருகின்றது. இவ்வாறு அரசியல், பொருளாதாரம், தொழில் வாய்ப்பு போன்ற பல விடயங்களில் முன்னேறி வரும் எத்தியோப்பியா சில தனித்துவமான அம்சங்களை தன்னகத்தே கொண்டு விளங்குவதனை அவதானிக்க முடிகிறது. பொதுவாக எமது நாடுகளில் இரவு பன்னிரண்டு மணியுடன் நாள் முடிவடைவதாகவும் அதே பன்னிரண்டு மணிக்கு பின் ஒரு நாள் ஆரம்பிப்பதாகவும் கணக்கு வைத்திருக்கிறோம். ஆனால் இந்நாட்டு மக்கள் எல்லாவற்றிற்கும் ஆதாரமான சூரியன் உதிக்கும் போது நாள் ஆரம்பிப்பதாகவும் சூரியன் மறையும் போது நாள் முடிவடைவதாகவும் நம்பிக்கை கொள்கின்றனர். இது அவர்கள் சூரிய ஆற்றலின் மீது கொண்ட நம்பிக்கையின் வெளிப்பாடாகும். இந்நாட்டின் இன்னொரு சிறப்பம்சம் இலவச கல்வி முறை. அதாவது எல்லா மக்களும் கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இலவச கல்வியமைப்பு முறை உள்ளதால் கல்வி கற்போர் வீதமும் அதிகரித்து காணப்படுகிறது. அதேவேளை நாட்டில் காணப்படும் நாற்பத்தி ஏழு வலயங்களில் ஒவ்வொரு வலயத்திற்கும் ஒவ்வொரு பல்கலைக்கழகம் என்ற அடிப்படையில் நாற்பத்தி ஏழு பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இத்தகைய கல்வி மேம்பாடு நாட்டில் இருப்பதன் காரணமாக மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடுகளும் முன்னோக்கி நகர்ந்து செல்வது இந்நாட்டின் கூடுதல் சிறப்பம்சமாக கொள்ளலாம். அதே நேரம் இங்கு காணப்படும் பல்லின மக்களிடையேயும் புரிந்துணர்வுடன் செயற்படக்கூடிய ஆற்றலும் நம்பிக்கையும் காணப்படுகின்றது. இதனால் மக்களிடையேயான உள்ளக முரண்பாடுகள் ஒப்பீட்டளவில் மிகவும் நலிவுற்ற நிலையிலேயே உள்ளது. குறிப்பாக இங்கு இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் ஐக்கியமாகவும் ஒற்றுமையுடனும் வாழ்வது அதற்கு தகுந்த சான்றாகும். பொதுவாக ஏனைய ஆப்பிரிக்க நாடுகளுடன் ஒப்பிடும் போது தொழில் வாய்ப்பு, பொருளாதாரம், கல்வி, சமூக நலனோன்பு போன்றவற்றில் முன்னணியில் இருக்கும் நாடாக எத்தியோப்பியாவை குறிப்பிடலாம். இந்நாட்டின் ஆரோக்கியமான செயற்பாடுகள் சரியாக தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதோடு நாட்டில் நிர்வகிக்கப்பட வேண்டிய விடயங்கள் மீது கவனம் எடுத்து செயற்படும் பட்சத்தில் உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக எத்தியோப்பியாவும் மாற்றம் பெறும் காலம் வெகு விரைவானதாக இருக்கும். நன்றி.